ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுடைய இழந்த காதலை திரும்ப பெற வேண்டுமா? உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்ககிட்ட திரும்ப வரணுன்னாக்கா இந்த வசிய முறையை, எளிமையான ஒரு வசிய முறையை பண்ணுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு தேவையான பொருள் ஒன்று இருக்குது. அது என்னன்னு நான் இந்த பதிவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு எளிமையான அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், பண்ணலாமா வேண்டாமான்னு குழப்பம் இருக்கும், பண்ணலாம். முடிந்த அளவுக்கு காலையிலேயே பண்ணி முடிச்சிருங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஆகையால் இதற்கு ஒன்றும் பெருசாக நேரம்லாம் செலவாயிட போட கிடையாது. முப்பது வினாடி தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. அதுக்காக நீங்கள் கண்ட நேரத்தில் பண்ணுறதை விட காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு வாட்டி செஞ்சாலே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று. ஒன்று வந்து ஒயிட் கலர் பேப்பர். உங்களுடைய மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத பேப்பர், அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். ஒரு ப்ளூ கலர் பேனாவோ பிளாக் கலர் பேனாவோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஒரே ஒரு சாக்லேட் வாங்கிக்கோங்க. கவரெல்லாம் பிரிச்சுட்டு சாக்லேட்டை ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மூன்று பொருட்கள் ரெடி பண்ண அப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த முடித்த அப்புறம் அந்த சாக்லேட்டை அந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு பொட்டலம் கட்டணும். டேப்பெல்லாம் சுற்றக்கூடாது, நூல்லாம் சுற்றக்கூடாது. பண்ணி முடித்த அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை ஏழு வாட்டி அல்லது பதினோரு வாட்டி சொல்லி மனதார வேண்டிக்கோங்க இறைவன்கிட்ட. இந்த மாதிரி இந்த நபர் என்கிட்ட திரும்ப வரணும், என்னை விரும்பணும், என்கிட்ட வாழணும், என்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அந்த பொட்டலத்துக்கு மேலே ஊதி இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பச்சை இலை கொண்ட மரம், எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ந்து போன மரத்துக்கு கீழெல்லாம் வைக்கக்கூடாது. பச்சை பசல்னு இருக்கிற மரம் எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கீழே வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. கொஞ்சம் தொலைவாக போய் வைங்க, அப்போ தான் நல்லது. உங்கள் வீடு பக்கமாகவே வைக்காதீங்க, யாராவது பார்த்தாங்கனாக்கா சந்தேகம் வரும்.
நீங்கள் கொஞ்சம் தொலை தூரத்தில் போய் அந்த மரத்தடி கீழே இதை வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடும் வந்துடணும். ஒரு வாட்டி திரும்பி பார்க்காம வந்துட்டால் போதும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் நீங்கள் போகலாம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இம்மீடியட் ரிசல்ட் அன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே உங்களுக்கு கிடச்சிரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். இப்போ இதற்கு உண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள்கிட்ட இருக்கிற பேனாவால் ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு எழுதுங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் போடுங்க. இதில் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் பெருசாக ப்ளஸ் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு மேலே ரெண்டு போடுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே ஒம்பது போட்டு ரைட் ஹேண்ட் சைடு கீழே இதில் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதே சிம்பிள் போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடும் அதே சிம்பிள் போட்டு சாக்லேட்டை வச்சு மடித்து நாங்கள் சொன்ன முறைகளை செய்யுங்க. ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பண்ணலாம். நண்பர்களுக்காக பண்ணலாம், உறவினர்களுக்காக பண்ணலாம், மாமியார் மருமகள் பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம். இப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.